இப்ப ரெண்டு கேள்வி கேட்பேன் ஒரே நேரத்துல. என்னன்னா, மீண்டும் பிள்ளைகள் தான். ஏன்னா இப்போதைக்கு நம்மளுடைய இளைஞர் சமுதாயம் தான் நம்மளுடைய எதிர்காலம். அதனால அவங்களுக்காக தான் அதிகமான அதுல கேள்விகள் நான் எடுத்திருக்கிறேன். ஆஹ் சினிமாக்கள்ல, மொபைல்ல, சமூக வலைத்தளங்கள்ல வரக்கூடிய வன்முறை காட்சிகள், தவறான சித்தரிப்புகள் பிள்ளைகளுடைய மனசை ஆழமா பாதிக்குது. அதனால கோவப்படுறதான் ஹீரோயிசம் நினைச்சுக்கிறாங்க, ஆஹ் முன்கோபமா இருக்கிறதா பெருமை நினைச்சுக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு தவறான வழிகாட்டுதல்ல இருக்கக்கூடிய அந்த சமூகத்தை இந்த நிலையிலிருந்து பிள்ளைகளை இது பக்கம் போகாம இருக்கிறதுக்கு இது தவறானது என்று புரிய வைப்பதற்காக என்ன முறைகளை கையாளலாம் என்று நீங்க நினைக்கிறீங்க?
இது முதல்ல பார்க்காம நம்ம அனுமதிக்காம இருக்கிறது நல்லது பாக்குறது. அதுக்கு மீறி இப்ப அவங்க எல்லார் கையிலையும் போன் இருக்கிறதுனால அவங்களே பாத்துடுறாங்க. அப்படி பார்க்கும்போது அதை பின்பற்றணும்னு நினைக்கும் போது நம்ம கொஞ்சம் புரிய வைக்கணும். என்னன்னா, நிழல் எது நிஜம் எதுன்னு தெரியணும். இந்த வன்முறை காட்சிகள் சினிமாவா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து ஒரு நிழல், நமக்கு பொழுதுபோக்குக்காக அமைக்கப்பட்டிருக்கு. நம்ம வாழ்க்கையை பத்தி சொல்லலாம். இப்ப வந்து நம்ம குடும்பத்துல இப்படி எல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கோம். நமக்கு நடுவுல என்ன திடீர்னு ஒரு பத்து பேர் ஒரு ரவுடி வர்றாங்க. நீ போய் அந்த பத்து ரவுடியையும் ஒரு கையால நிறுத்தி எல்லாத்தையும் நிறுத்த முடியுமா அப்படின்னு ஒரு நகைச்சுவையா கேட்டு பார்க்கலாம். அப்ப அவங்களே அதை அதை விசுவலைஸ் பண்ணி சிரிப்பாங்க. ஓ, அப்ப இதெல்லாம் முடியாது நம்ம வாழ்க்கையில். திடீர்னு நம்ம வேணா ஒரு பாட்டு போட்டு நம்மளாம் டான்ஸ் ஆடிட்டு இருக்க முடியுமா? திடீர்னு ஒரு காமெடியன் வந்து நமக்கு நடுவுல ஒரு நகைச்சுவை பண்ண முடியுமா? இப்படிலாம் நம்ம வந்து கம்பேர் பண்ணி சொல்லலாம். அப்ப அவங்க வந்து அதை விசுவலைஸ் பண்ணும்போது அவங்களுக்கே அது ஒரு காமெடியா இருக்கும். ஆமா, இது வந்து நிஜம் கிடையாது அப்படிங்கிறத கொஞ்சம் உணர ஆரம்பிப்பாங்க. அது மட்டும் இல்லாம அதே அந்த சினிமாவே எடுத்துக்கலாம். அந்த வன்முறையெல்லாம் பாக்குறாங்க இல்லையா, அதெல்லாம் பார்க்கும்போது அந்த தீய நடவடிக்கைகள் ஈடுபடு ஈடுபடுறாங்க இல்லையா, அவங்களுக்கு கடைசியில என்ன முடிவு ஏற்படுதுங்கிறதும் அதில் காட்டப்பட்டிருக்கும் நிச்சயமா. அப்ப அதையும் சேர்த்து சொல்லலாம். இதை பின்பற்றனா இப்படி வரும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லலாம். அப்ப இதை பார்க்காத பார்க்காதன்னு அவங்கள சப்ரஸ் பண்றதுக்கு பதிலா அவங்க மனங்க மனதை வந்து திசை திருப்பலாம். என்னன்னா, இப்ப வந்து நிறைய ஆப்கள் இருக்கு. இந்த உதாரணமா தமிழ் மொழிங்கிறது தமிழ்நாட்டுல வர்ற குழந்தைகளுக்கே நிறைய தெரிய மாட்டேங்குது. வல்லினம்னா என்ன, மெல்லினம்னா என்ன, வல்லினரா என்ன, மெல்லினரா என்ன, இதெல்லாம் தெரிய மாட்டேங்குது. இதெல்லாம் வந்து ஒரு விளையாட்டு போல சொல்லித்தர ஆப்லாம் இருக்கு. அந்த மாதிரி ஆப்பை இன்ட்ரடியூஸ் பண்ணலாம். சில ஆப்ல வந்து சில சில நாலு கோடுகள் தான் போடுறாங்க. ஆனா பாத்தீங்கன்னா ஒரு உருவத்தை வந்து வரைகிற மாதிரிலாம் சிம்பிளா கட்டுத்தராங்க குழந்தைகளுக்கு ஒரு விளையாட்டா. அந்த மாதிரி ஆப்பெல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணலாம். இந்த ஆன்மீக கதைகள் பத்தி சொல்ற ஆப்லாம் நிறைய இருக்கு, அதை இன்ட்ரடியூஸ் பண்ணலாம். இதுக்கு மேல அவங்க வந்து சண்டை பயிற்சிகள் தான் கத்துக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாக்க நம்ம தமிழ்நாட்டோட பாரம்பரிய கலைகளை வந்து கத்துக்கிறதுக்கு நம்ம வந்து ஊக்குவிக்கலாம். உதாரணமா இந்த சிலம்பாட்டம் போன்ற கலைகள் எல்லாம் இருக்கு இல்லையா, அதுக்கு ஊக்குவிக்கலாம். நம்ம கலைகளும் அழிஞ்சு போகாது. அங்க போனாக்கா ஒரு குருவோட வழிகாட்டல் இருக்கும். அவங்க வந்து தெளிவா சொல்லி தருவாங்க. இந்த பயிற்சியெல்லாம் ஒரு மன வலிமை பெறுறதுக்கு, ஒரு உடல் வலிமை பெறுறதுக்கு, அது மட்டும் இல்லாம ஒரு தற்காப்புக்காக தான்.
இதுல வந்து ஹீரோயிசம் காட்டுறதுக்காக எல்லாம் கிடையாதுங்கிறதெல்லாம் அவங்க புரிஞ்சுப்பாங்க. இது மாதிரி கொஞ்சம் அவங்களை திசை திருப்பலாம். அவங்க இன்ட்ரெஸ்ட் எப்படி இருக்கோ அதை பொறுத்து அவங்க நம்ம திசை திருப்பினாக்க அதை வந்து கண்டினியூ பண்ணணும்னு நினைக்க மாட்டாங்க.
ரொம்ப அருமை, அழகா சொன்னீங்க. ஈஸியா தான் இருக்கு கேட்கறதுக்கு ரொம்பவும். பெற்றோர்கள் கண்டிப்பா முயற்சி செய்வாங்கன்னு நம்புறேன்.